பெரம்பலூர் தொகுதி திமுக வேட்பாளர் அருண் நேருவுக்கு ஆதரவாக லால்குடி ரவுண்டானா பகுதியில் அமைச்சர் KN Nehru பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மேலும் புதிய பேருந்து நிலையம், புதிய தாலுகா அலுவலகம், புதிய நீதிமன்றம், புதிய சந்தை ஆகியவை அடுத்த மாதம் துவங்க உள்ளதாக கூறி வாக்கு சேகரித்தார். 100க்கும் மேற்பட்ட பைக்குகளில் திமுகவினர் ஊர்வலமாக சென்று அருண் நேருவுக்கு ஆதரவு திரட்டினர்.
சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி சிதம்பரத்தை ஆதரவு திரட்ட அவரது மனைவி ஸ்ரீநிதி மானாமதுரை காங்கிரஸ் கட்சி அலுவலகத்திற்கு சென்றார். பிரச்சார அனுமதி கடிதம் குறித்து தேர்தல் அதிகாரிகள் கேட்கவே அவர்களுடன் திமுகவினர் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து ஸ்ரீநிதி கார்த்தி சிதம்பரம் வார்டு வார்டாக பிரச்சாரம் செய்தார். இந்த நிலையில் தேர்தல் விதிமுறைகளை மீறியதாக ஸ்ரீநிதி கார்த்தி சிதம்பரம் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்தனர்.
விருதுநகர் தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் வேட்பாளரான மருத்துவர் கௌஷிக் விருதுநகர் தொகுதிக்குட்பட்ட அனைத்து பகுதிகளிலும் வாக்கு சேகரித்தார். 16 கால் மண்டபத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்து பிரச்சாரம் மேற்கொண்டார். திருப்பரங்குன்றத்திலிருந்து தனக்கன்குளம், நாகமலை, புதுக்கோட்டை, திருநகர் உள்ளிட்ட பகுதிகளில் திருவள்ளுவர் மற்றும் நம்மாழ்வார் வேடம் அணிந்த கலைஞர்களுடன் கௌஷிக் பிரச்சார வாகனத்தில் சென்றபடி மைக் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதி பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளார். பாலக்கோடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். காவிரி தர்மபுரி உபரி நீர் திட்டம், இரண்டாம் கட்ட ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளிட்ட ஏராளமான திட்டங்களை செயல்படுத்த நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் உறுதியளித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.